Okay, hi friends everyone, this is Saravanan, Double Universal Crown Director. இன்னைக்கு டேட் வந்து May 6th, Tuesday. Every Tuesday நம்ம வந்து வெஸ்டேஜ்ல வந்து சக்சஸ் சீக்ரெட் அப்படிங்கிற டாபிக்ல ட்ரைனிங் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த ட்ரைனிங் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் லைவா தான் நடக்குது. நான் எப்பயுமே சொல்றது தான், 8 to 9 training லைவா தான் நடக்குது. லைவா தான் நம்ம வந்து இதை பண்றோம், ரெக்கார்டட் வீடியோ கிடையாது. இன்னைக்கு டேட் வந்து May 6th. Every day வந்து அந்த டாபிக்ஸ் வந்து சேமா இருந்தாலுமே வந்து நம்ம லைவா தான் பேசுறோம். இப்போ ஸ்க்ரீன் பிளே அப்படிங்கிறது நம்ம லைவா தான் நடக்கும். ஏன்னா வந்து ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது, ஒரே வாரம் மாதிரி இருக்காது. அதனால வந்து மீட்டிங் வந்து அந்த அளவு எதுக்காகனா என்கேஜ்டா கொண்டு போகணும், பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்காம இருக்கணும், அது அவங்க லிசன் பண்ற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பண்றோம். இல்லை அப்படின்னா வந்து புதுசா உள்ள வரவங்க, நேற்று இன்னைக்கு ஜாயின் பண்ணவங்களுக்கு தான் அப்படின்னா ரெக்கார்டட் வச்சு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு விட்டுறலாம். ஓகே, அப்படி கிடையாது. புதுசா உள்ள வரவங்களுக்கும் இன்ஃபர்மேட்டிவா இருக்கணும், பழைய ஆளுங்களுக்கும் இன்ஃபர்மேட்டிவா இருக்கணும், வெஸ்டேஜ்ல ஒரு வருஷம் முன்னாடி சேர்ந்தவங்களுக்கும் இருக்கணும், 4 வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்தவங்களுக்கும் இன்ஃபர்மேட்டிவா இருக்கணும், என்கேஜ்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம லைவா பண்றோம். அதனால வந்து மீட்டிங்கை வந்து லிசன் பண்ணுங்க, மீட்டிங்ல உங்க டீமை அட்டன் பண்ண வைங்க, ஃபாலோ பண்ணுங்க. ட்ரைனிங்ல உங்க டீமுக்கு உங்களுக்கு கீழே சேர்றவங்கள ட்ரைனிங்க்கு வாங்கன்னு சொல்லி ட்ரைனிங்க்கு வர சொல்லுங்க. நீங்க வர சொன்னாதான் வருவாங்க. நீங்க வந்து கூப்பிட்டீங்கன்னா தான் ரிப்பீட்டடா திரும்ப திரும்ப கூப்பிடணும். உள்ள சேர்றவங்க எல்லாத்தையும் ட்ரைனிங் பார்க்க வைக்கணும், ட்ரைனிங் பாரணும்னு சொல்லி தான் நம்ம சேர்த்துறோம், ஐடி போடுறோம். அதுக்கப்புறம் ட்ரைனிங் வரலைன்னா ஏன் வரல என்னன்னு கேளுங்க. அப்படி கேட்டு பழகுனீங்கன்னா தான் அவங்கள எப்படி நம்ம ட்ரைனிங் வர வைக்கிறது அப்படின்னு நமக்கு அந்த இது தெரியும். சரி, ஓகே. அடுத்த விஷயம் பாருங்க. இன்னைக்கு கூட வந்து ஒரு லீடர் கூட பேசிட்டு இருக்கும் போது அவரு அவரோட டீம்ல அவரு என்னென்னலாம் ஃபேஸ் பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல இருந்து வந்து ஒரு 2 முக்கியமான விஷயம் வந்து நான் இங்க ஷேர் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க வெஸ்டேஜ்ல வந்து ஒரு ஐடி போட்டிருக்கிறீங்க, வெஸ்டேஜ்ல வந்து ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிருக்கீங்க, கரெக்டா? அப்ப அந்த நீங்க வெஸ்டேஜ்ல அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்ணியாச்சு. திரும்பவும் வேற ஒரு லீடரோ இல்லை வேற யாராவது ஒருத்தர் இல்லை வேற எங்கேயாவது ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல திரும்பவும் இன்னொரு ஐடி போட்டீங்க அப்படின்னா அது வந்து வெஸ்டேஜ் பாலிசிக்கு அகைன்ஸ்ட் ஆயிரும். அப்போ வந்து உங்களுக்கு பழைய புதுசா போடுற ஐடியும் போயிடும், பழைய ஐடியும் போயிடும், பிஸ்னஸே பண்ண முடியாது, ஒரு பெரிய கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஆயிரும். ஓகேங்களா? ஏன்னா வந்து இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து மேக்கப் உங்களுக்கு சொல்லித்தரேன், மேக்கப் ஃப்ரீ கிளாஸஸ் நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மேக்கப் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த வெஸ்டேஜில் இருக்கக்கூடிய காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை வாங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களுக்கு வெஸ்டேஜ்னே சொல்றது இல்லை, இப்போ பேங்க் உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு, ஆதார் டீட்டெயில்ஸ் அதெல்லாம் கேட்டு ஐடி அவங்க பாட்டுக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்புறம் பர்ச்சேஸ் உங்களுக்கு வெஸ்டேஜோட பொருளே வருது. வெஸ்டேஜோட பொருள் வந்ததுக்கு அப்புறம் தான், ஆர்டரே போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுது நான் வெஸ்டேஜ்ல சேர்ந்துருக்கேன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க கிளவரா வந்து அப்படிலாம் ஏமாத்தி பண்றவங்க இருக்காங்க. ஆன்லைன்ல வந்து மேக்கப் கோர்ஸுங்க, ஃப்ரீ மேக்கப் கோர்ஸு, ஃப்ரீயாவே அட்டன் பண்ணலாம், ஃப்ரீயாவே கத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏமாத்துறாங்க. ஓகேவா? நிலா அது இது நிறைய நிறைய பேர் புது புது பேர்ல நிறைய விஷயங்கள் வந்து சுத்தி சுத்தி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? வெஸ்டேஜ்ல நான் ஆல்ரெடி சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட விட மாட்டேங்கிறாங்க. பரவாயில்லைங்க, அங்க விட்டுட்டு இங்க வந்து சேர்ந்துக்கோங்க, இங்க வந்து ஐடி போட்டுக்கோங்க, இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து மேக்கப்னு சொல்லி, ஏன்னா பெண்களை வந்து விமென்ஸை வந்து எப்படி வந்து கவர் பண்ணலாம், எப்படி ஏமாத்தலாம், எப்படி வந்து அவங்கள்ட்ட வந்து ஆசை வார்த்தை காமிச்சு அவங்கள வந்து பர்ச்சேஸ் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு தான் வந்து ஏமாந்து போறாங்க. ஏமாத்துறவங்களுக்கு தான் காலம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். நம்ம என்னதான் ஜெனியூனா பிளானை காமிச்சு பிஸ்னஸை காமிச்சு ட்ரைனிங் மீட்டிங் வச்சு நம்ம டெய்லி சின்சியரா ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு பிஸ்னஸை கற்றுக் கொடுத்து பண்றோம்னா யோசிக்கிறாங்க. ஏன் எதுனே கேட்காம அமௌண்ட்டை கொடுங்க பர்ச்சேஸ் பண்ணி தரேன் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு தெரியாது, என்னன்னு கேட்க மாட்டாங்க. காசை வாங்கி அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு காஸ்மெட்டிக்ல ஆர்டரை போட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க. இப்படிலாம் நடக்குதுங்க. இப்படிலாம் டீமுக்குள்ள நடந்திருக்கு. நம்ம டீமுக்குள்ளயுமே நிறைய பேர் அந்த மாதிரி ஏமாந்து போனதும் உண்டு. ஓகேங்களா? அதனால வந்து ரொம்ப அவேரா இருங்க, ரொம்ப ரொம்ப அவேரா இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, உலகமே தெரியல, வாட்ஸ்அப் வந்து பார்த்துக்கிட்டு, யூடியூப் பார்த்துக்கிட்டு, இன்ஸ்டா பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஏமாந்துட்டீங்க அப்படின்னா கூட சரின்னு சொல்லுவாங்க. நீங்க வெஸ்டேஜ்ல ஐடி போட்டிருக்கிறீங்க, நம்ம டீம்ல இருக்கிறீங்க, டெய்லி ட்ரைனிங் மீட்டிங் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அப்படி இருந்து நீங்க வந்து எப்படி ஏமாறுறீங்க, எப்படி இதெல்லாம் வந்து உங்களால வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஓகேவா? அதனால ரொம்ப அவேரா இருங்க. பாருங்க, நம்மள மாதிரியே எல்லாரும் இருக்கிறது கிடையாது. நிறைய பேர் எப்படியாவது ஏமாத்தலாம், எப்படியாவது பாருங்க. இப்ப கூட ரீசெண்டா ஒரு நியூஸ்ல வந்து பார்த்திருப்பீங்க. ஈரோடு சம்திங் எங்கேயோ வந்து வயசான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து கொன்னுட்டு அவங்க ஏதோ நகை ஏதோ சம்திங் கொள்ளை அடிச்சிட்டாங்க அப்படின்னு. அப்ப யோசிச்சு பாருங்க, எந்த மாதிரிலாம் மக்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்க. நம்ம மக்கள் வந்து அவங்க பணத்துக்காக காசுக்காக என்ன வேணா பண்றவங்க நம்ம ஊர்ல நம்மளை சுத்தி இருக்கதான் செய்யறாங்க. அந்த மாதிரி வந்து பெரிய லெவல்ல பண்றவங்களும் இருக்காங்க, சின்ன லெவல்ல பண்றவங்களும் இருக்காங்க. எப்படியாவது ஏதாவது பண்ணணும்னு இருப்பாங்க. நம்மள மாதிரியே எல்லாரும் ஜெனியூனா நல்லது பண்ணணும், யாரையும் ஏமாத்தக்கூடாதுன்னு எல்லாரும் இருக்க மாட்டாங்க. எந்த சான்ஸ் கிடைச்சா எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதனால வந்து நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கும் இந்த அவேர்னஸ் வந்து கொடுக்கணும். நம்ம மீட்டிங் அட்டன் பண்ணா உங்களுக்கு அவேர்னஸ் கிடைக்கும். மீட்டிங் அட்டன் பண்ணலைன்னா, அதாவது இப்ப இந்த மாதிரி வந்து ஏமாந்து போறது, இல்லை வந்து இப்ப இன்னைக்கே ஏமாந்தவங்க மீட்டிங் ட்ரைனிங் வந்திருந்தாங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும். நம்ம மீட்டிங் ட்ரைனிங் வரவங்களுக்கு தான் சொல்ல முடியும். மீட்டிங் ட்ரைனிங்கே வரல, ஐடி மட்டும் போட்டுட்டு இன்ஆக்டிவா இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி போய் ஏமாறுறது, வேற டீம்ல போய் சேர்றது, வேற டைரக்ட் செல்லிங்ல போய் சேர்றது, வேற பிஸ்னஸ் போய் பண்றது.
எங்க யார் கூப்பிட்டாலும் சரி போய் நானும் பண்றேன், சரி நானும் ஒரு அக்கௌண்ட்டை போட்டு வைக்கிறேன் அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஓகேவா, ஒரு நிலையான ஒரு முடிவெடுத்து ஒரு இடத்துல வந்து சேர்ந்து சின்சியரா ஒர்க் பண்ணணுங்கிற அந்த ஒரு எண்ணமே இருக்காது. அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் ஏமாந்து போவாங்க. நான் ட்ரைனிங்க்கு வந்தா தானே நான் சொல்றதை கேட்குவாங்க, நான் சொல்றதை கேட்டு ஒரு அவேர்னஸ் வரும், ஒரு ஜாக்கிரதையா இருப்பாங்க. சரி, ஓகே ஃபைன். அடுத்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, நம்ம எல்டிபி லிங்க் வந்து நம்ம குரூப்ல ஷேர் பண்றதே கிடையாது. உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய லீடர்ஸ்ட ஒவ்வொரு நாளும் நீங்க கேட்டு வாங்கிக்கோங்க. நான் தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து அப்பதான் வந்து யாரு ஒர்க் பண்றாங்க ஒர்க் பண்ணலங்கிறதே நமக்கு தெரியும். நிறைய ஸ்லீப்பர் செல் வேற டீம்ல இருக்கிறவங்க, வேற ஆளுங்க, யார் யாரோ உள்ள இருக்கிறாங்க. ஓகேவா? அவங்கெல்லாம் வந்து நம்மளோட கண்டென்ட்டை நம்மளோட எல்டிபியை பயன்படுத்தி வேற டீம்ல வெஸ்டேஜ் பண்றவங்கள வேற டீம்ல இருக்கிறவங்கலாம் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம டீம்னு சொல்லி ஏமாத்தி சேர்த்துறதும் உண்டு. அந்த மாதிரிலாம் நடக்குது. அதே மாதிரி நம்ம டீமுக்குள்ள இருக்கிறவங்களும் வந்து ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எல்டிபி லிங்கை டைரக்டா அப்படியே வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து போஸ்டாவே போடுறாங்க. எதுக்கு போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதை பார்த்துட்டு இங்கே சேர்றாங்கன்னா கூட யாரை கான்டாக்ட் பண்ணுவாங்க? ஓகே, ஒரு சிலர் பிளைண்டா அப்பா, ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்ல 5 8லாம் இருப்பாங்க, 5%லாம் இருப்பாங்க, நேத்தா சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா ஓகே இந்த லிங்கை எங்கேயாவது போட்டு விட்டோம்னா யாராவது பார்த்துட்டு எப்படியா சேர்ந்துக்குவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு தெரியாது இல்ல லாஜிக்கலா அது வந்து இது எப்படி ஒர்க் ஆகும் எப்படி பண்ணணும்னே தெரியாம அவங்க தப்பா பிஹேவ், அவங்களுக்கு அந்த லிங்க் கிடைச்சோடனே அவங்க தப்பா வந்து இது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நேத்து அவங்க எல்டிபி பார்த்துருப்பாங்க. ஓகேவா, திரும்பவும் அவர் இன்னொருத்தருக்கு கொடுக்கணும்னா அந்த எல்டிபி வேலை செய்யாது, புது எல்டிபி தான் வேணும். அப்ப புது எல்டிபி உங்கள்கிட்ட கேட்கறாருன்னா, எப்பா நீயே நேத்து தான் சேர்ந்த, வெயிட் பண்ணுப்பா, ஃபர்ஸ்ட் பைலட் பேட்ச் பாரு, நம்ம தடுத்து நிறுத்தலாம். ஆனா குரூப்புக்குள்ளேயே வந்துருச்சுன்னா எப்படி தடுத்து நிறுத்துறது? ஓகேங்களா? அதனாலதான் குரூப்ல ஷேர் பண்ண வேண்டாம், கேட்கறவங்களுக்கு மட்டும் அனுப்புங்கன்னு சொல்றேன். இப்ப நீங்க எல்டிபி 12% இருக்கிறீங்க, 8% இருக்கிறீங்க. இப்ப நீங்க இன்னைக்கு எல்டிபி இன்வைட் பண்றீங்க, இன்விடேஷன்ல ஒர்க் பண்றீங்க. இன்னைக்கு யாருமே உங்கள்கிட்ட எல்டிபியே கேட்கல. நீங்க எல்டிபி லிங்க் உங்க அப்ளைன்ட்ட வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. நான் ஒரு சிலர்லாம் பாக்குறேன், டெய்லி எல்டிபி லிங்க் வாங்குவாங்க, ஒரு ஐடி போட மாட்டாங்க, ஒரு வேலை செய்ய மாட்டாங்க, ட்ரைனிங்கே வர மாட்டாங்க. அப்ப நீங்க எதுக்கு எல்டிபி லிங்க் வாங்குறீங்க? டெய்லி எதுக்கு வாங்குறீங்க? என்ன பர்பஸ், என்ன காரணம், என்ன வாங்கி என்ன பண்றீங்க? ஓகேவா? அப்ப உங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப மட்டும் வாங்கிக்கோங்க. புரியுதுங்களா? அப்ப வந்து அப்பதான் வந்து உங்களுக்கும் வந்து ஒரு ஒரு பண்ணணும், இல்லை நம்ம பண்ணாம இருக்கோம், இல்லை நம்ம ஏதோ மிஸ் பண்றோம்னு உங்களுக்கும் ஏதோ ஒரு ஒரு உறுத்தல் இருக்கும், ஒரு குற்ற உணர்ச்சியோ ஏதோ ஒரு சம்திங், என்னோட நம்ம நல்ல வாய்ப்பு கிடைச்சு நம்ம பண்ணாமலே இருக்கோமே, நமக்கு வந்து ஒரு ஒரு ஃபீல் வந்து கூட நம்ம பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, இதெல்லாமே வந்து எமோஷ்னலா நம்மள வந்து நம்ம வந்து பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, பெட்டரா பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு லிங்க் வேணும்னா எப்பயுமே உங்க லீடரை தான் கான்டாக்ட் பண்ணணும். ஓகே, உங்களோட டவுன்லைன் நல்லா பண்றாங்க, அவங்களுக்கு அப்ளைன் லிங்க் கொடுத்துட்றாங்க, நீங்க போய் டவுன்லைன்ட்ட வாங்குறது. ஓகே, இல்லை வேற ஏதாவது லீடர்கிட்ட போய் லிங்க் கேட்கறது, நம்மளோட அப்ளைன்ட்டே பேசுறது இல்லை, இல்லை கேட்க முடியல, இல்லை அவர்கிட்ட கேட்டா வந்து அவர் எதுக்கு கேட்கறேன்னு கேட்பாரு, அவர் வந்து ஏன் அட்டண்டன்ஸ் அனுப்பலன்னு கேட்பாரு, இல்லை ஏதாவது கேட்பாருங்கிறதுக்காக நம்ம போய் டவுன்லைன்ட்ட கேட்கறது, இல்லை வேற ஏதாவது ஆளுங்கள்ட்ட கேட்டால் அது நல்லா இருக்குமா? அது வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் லீடர்ஷிப்பா? யோசிச்சு பாருங்க. அது சரியான மெத்தேடா? இல்லை இல்லையா? அது வந்து ஒரு ஜென்யூனே இல்லையில. நீங்க போய் உங்க அப்ளைன்ட்ட லிங்க் வாங்க முடியல, இப்போ இன்னொருத்தட்ட லிங்க் வாங்குறீங்கன்னா அப்பவே உங்கள்ட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியலையா? அப்ளைன் உங்களுக்கு லிங்க் தரல அப்படின்னாவே அங்க ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியலையா? அந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க. உங்க அப்ளைன்ட்ட தான் நீங்க லிங்க் வாங்கணுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க போய் உங்க டவுன்லைன்ட்டையோ உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள்ட்ட லிங்க் வாங்குனீங்கன்னா அதை விட ஒரு மோசமான அவமானமான ஒரு விஷயம் இந்த பிசினஸ்ல வேற எதுவுமே கிடையாது. உங்களோட அப்ளைன் உங்களுக்கு அப்ப, ஏன்னா உங்க டீம் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களை அப்புறம் எப்படி பார்ப்பாங்க? ஓகே, உங்களுக்கு கீழே இருக்கிற உங்க டீம் அப்புறம் உங்க பேச்சு எப்படி கேட்பாங்க, உங்களை எப்படி மதிப்பாங்க? ஓகேவா? அதனால வந்து எப்பயுமே உங்களோட அப்ளைன் உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய லீடர்ஸ்ட தான் நீங்க லிங்க் வாங்கணும். ஓகேவா? நான் ஏன்னா இன்னைக்கு கூட லீடர்கிட்ட பேசும்போது பாருங்க, நான் ஏதாவது அவர்கிட்ட கேட்கறேன் இல்லை வந்து ஏதாவது பேசுறேங்கிறதுனால என்கிட்ட வாங்க மாட்டேங்கிறாரு, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய டவுன்லைன்ஸ் என்கிட்ட வாங்குறாங்க, அவர்கிட்ட போய் அவர் வாங்கிக்கிறாரு. ஓகே சரி, நான் இப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அவங்க உங்களை எப்படி பார்ப்பாங்க, நாளைக்கு நீங்க சொல்றதை எப்படி அவங்க கேட்பாங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த கிரெடிபிலிட்டி, அந்த ஒரு உங்களுக்கான அந்த மரியாதை, உங்களுக்கான அந்த வந்து ஒரு உங்க மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு பார்வை வந்து எப்படி இருக்கும்னு பாருங்க. இப்போ நீங்க சொன்னா எப்படி கேட்பாங்க? நீங்க ஒரு தனியான ஒரு சரியான லீடர் அப்படிங்கறத எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? ஓகே, அப்ப அது என்ன மிஸ்டேக், என்ன தப்பு நடக்குது, ஏன் வந்து என்ன காரணம், அதை வந்து பண்ணுங்க. அதுக்கு தானே வெஸ்டேஜுக்கு வந்திருக்கோம், வேற எதுக்கு வந்திருக்கோம்? வெஸ்டேஜுக்கு வேற எதுக்கு வந்திருக்கோம்? ஓகே, அது அந்த மாதிரிலாம் வந்து எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் எந்த ஒரு ஈகோவும் வெஸ்டேஜ்ல பார்க்காதீங்க. ஓகே, நம்ம இந்த பிசினஸ் வந்து லைஃப் டைம் பண்ண போறதுங்க, இன்னைக்கு நாளைக்கோட க்ளோஸ் பண்ணிட்டு போக போறது கிடையாது, லைஃப் டைம் பண்ண போறது. சும்மா வந்து நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இல்லை கோவப்பட்டுக்கிட்டு இல்லை வந்து மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தோம்னால இந்த பிசினஸே பண்ண முடியாது. ஓகேவா? அப்ளைனுக்கும் சரி டவுன்லைனுக்கும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. டவுன்லைன்ஸ் வந்து 1க்கு 2 டைம் வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்றாருன்னா வந்து சொல்லுங்க. வேலைக்கே ஆக மாட்டேங்கிறாரு, அவர் திரும்ப திரும்ப பண்றாரு அப்படின்னா ஒண்ணு தூக்கி வெளியே வீசிடுங்க. ஓகே, அவரை வெளியே தட்டி விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க. ஓகே, பிசினஸ்னா தெளிவா இருக்கணும். டீமுக்குள்ள 2-3 டீவியேஷன் இருக்கவே கூடாது. ஓகே, ஒரே கிளியரா இருக்கணும் பாதை. ஓகேவா? இல்லைன்னா வந்து அவங்கள சரி பண்றதுக்கே நமக்கு டைம் கரெக்டா இருக்கும், பிசினஸை டெவலப் பண்ணவே முடியாது.
ஓகேவா? பிஸ்னஸ் அவங்க இல்லைன்னா இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க நமக்கு. ஓகே, ஆனா பிரச்சனையை உள்ள வச்சுக்கிட்டே நம்ம வந்து சுத்த முடியாது. பிரச்சனை வந்து வராம பாத்துக்கோங்க. பிரச்சனையை ஏற்படுத்தாம எப்பயுமே டவுன்லைன்ஸ் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, மேல இருக்கிற லீடர்ஸ்க்கு டவுன்லைன்ஸ் கீழே உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய லீடர்ஸ் கூட நல்ல ரேம்போ, நல்ல வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுங்க. நம்பிக்கையா இருக்கணும். நம்பிக்கையானா என்ன? உங்களை நம்பலாம்ப்பா, நீங்க கரெக்டான ஆளு, உங்க கூட சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையா வந்து ஒரு இது இருக்கும். தப்பான வழியில நம்பிக்கையா இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிஸ்டமை பிரேக் பண்ணக்கூடாது. வேலை என்னவோ அதை கரெக்டா பண்ணணும். அதுலதான் அதை கரெக்டா செய்யணும். அதை விட்டுட்டு மற்ற ஏதாவது பிசினஸ் சொல்லி தராங்க, இல்ல வேற ஏதாவது பர்சனல் வேலைக்கு உங்களை பயன்படுத்திக்கிறாங்க, பர்சனலா ஏதாவது ஒர்க் சொல்றாங்க, வெஸ்டேஜை தாண்டி ஏதாவது உங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்னா உடனே அவங்களுக்கு மேல பைபாஸ் பண்ணி அவங்களுக்கு மேல யார் லீடர் இருக்காங்களோ அவங்கள்ட்ட சொல்லுங்க, இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்க. ஓகேவா? டைரக்டா இந்த மாதிரி விஷயங்களை வந்து டைரக்டா மேல இருக்கக்கூடிய லீடர்ஸ்ட்ட சொல்லுங்க. அப்படி தெரிஞ்சே நீங்க பண்றீங்கன்னா அது உங்க தப்பு தான். தெரிஞ்சே வந்து நான் இப்ப சொல்லியுமே வந்து அதை வந்து நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் அப்ளைன்பா, அவர் சொல்றாரு, நம்ம அதெல்லாம் இது கிடையவே கிடையாது. நானே யாருக்கும் சொல்றது இல்லை. ஓகே, நான் என்னோட வேலையை நான் வெஸ்டேஜ்னா வெஸ்டேஜ் அவ்வளவுதான். வெஸ்டேஜை தாண்டி வேற எந்த ஒரு பர்பஸும் இங்க இல்லை. ஓகேவா? அதனால வந்து பிஸ்னஸை பிஸ்னஸா பாத்தீங்கன்னா இங்க நம்ம வளரலாம். அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒன்ஸ் அந்த ப்ராப்ளம் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் அது தெரிய வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பிஸ்னஸே பண்ண முடியாது. அதனால வந்து வெஸ்டேஜை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கரெக்டா ஹேண்டில் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நான் எதுக்காக சொல்றேன்னா இதெல்லாமே நாலேஜ் தான். இந்த பிஸ்னஸை நீங்க எப்படி பண்ணணும், இந்த பிஸ்னஸை பண்றதுக்கு நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் பிஸ்னஸை கரெக்டா ஸ்டெடியா பண்ண முடியும். இப்போ நான் ஒரு சில விஷயங்கள் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் மார்க்கோ கிரவுண்ட் டைரக்டர், நம்ம டீம்ல இருக்கக்கூடிய one of the leader crown director, அவர் வந்து நிறைய விஷயங்கள் பேசுவார், சொல்லுவாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கவனிங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கிட்டு 9 மணிக்கு மேல உங்க லீடருக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து கால் பண்ணுங்க, இல்லை நாளைக்கு பேசுங்க. Thank you, wish you well.